வணக்கம் நண்பர்களே. இப்போது எனக்கு ஒரு சுகரு முதல்ல சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் எதுவும் மருந்து சாப்பிடல. காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல, அதாவது வெள்ளை சர்க்கரை, வெள்ளை கோதுமை, வெள்ளை அரிசி, பால் பொருட்கள் எல்லாமே, அதாவது இந்த சுகரு நோய் நொடி இருக்கும்போதெல்லாம் இதெல்லாம் தவிர்த்தா தவிர்த்துட்டு காலையில் எழுந்து விடியற் காலை எழுந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வெறும் பழங்களே சாப்பிட்டோம். எட்டு மணிக்கு ஒரு இளநீர், பன்னெண்டு மணி வரைக்கும் பழங்களே வெறும் பழங்களையே சாப்பிட்டு இருந்தாலே, அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே கீரை, அந்த சாலட் உப்பு போடாமல், அதாவது அடுப்பில் வச்ச ஐட்டம், இது பேக்கட் ஃபுட், இது எதுவுமே வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டா அது தப்பிச்சிக்கலாம். நானும் தான் கிட்டத்தட்ட எனக்கு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு இல்லாமல் இருந்தது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது இன்னும் உங்களுக்கு சொல்லத்தில் கோல்ஃபர் ஷாட்டு, அப்புறம் ஸ்டெர்லிங் ரிசர்வ், சிக்னேச்சர் பிஸ்கி, இதெல்லாம் நம்ம கோட்டாவில், அதாவது இந்தியாவில் இந்திய அரசாங்கத்தால் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்து ஆத்தரைஸ் பண்ணியிருக்கான், உனக்கு சரக்கு கொடுக்குறேன்ட்டு கவர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா அது வேற பேர் சொல்லுவேன். இப்போ எனக்கு சுகர் இருக்குது, இது இருக்குது போது எப்படி இதெல்லாம் சமாளிக்கன்னா இப்படிதான். அதாவது நம்ம மனுஷன், நம்ம வயிறு, நம்ம மன, நம்ம பல் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, வெஜிடேரியனுக்கு மட்டும்தான். அதாவது வெஜிடேரியன் வேகன் ஃபுட்டுக்கு மட்டும்தானே ஒழிய கறி, மீன், முட்டை, காரம் இதெல்லாம் கிடையாது. சரி, நம்ம ருசி வந்துடுச்சு, பணம் இருக்குது. அப்போல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டு இருந்ததெல்லாம் இன்றைக்கி பணம் இருக்குது, தூக்கி போடுறோம் வந்து. ஆனால் அது நமக்கு ஏற்ற உணவு கிடையாது. அதனால தான் இந்த விருந்து சேர்த்து கிளாஸ் ரூமில் பசங்க விருந்து சேர்த்துக்கிறது, ஜிம் அடிக்கும்போது விருந்து சேர்த்துக்கிறது, ஆஃபீஸில் விருந்து இதெல்லாம் நடக்குது. அதுதான் நிறைய நடக்குது, ஆனால் வெளியே வர்றது என்ன காரணம்? நம்ம இது நம்ம ஒழுங்கான மனுஷன் செய்ய முடியாது. அப்போ என்ன காரணம்? அதாவது நமக்கு நம்ம நம்முடைய பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து வெஜிடேரியன் உணவு சா இது பண்ணுறதுக்கு தான். அதிகமாக அது வேண்டாத உணவெல்லாம் கொடுத்தாங்கன்னா உடம்பு ஃபேட் ஆகிடும், ரத்தம் சுருங்கும், எல்லாமே நடக்கும். அப்போ அதே தான் வந்து விவசாயத்தில் Original ஜீவாமிர்தம்ன்ற கான்செப்ட் ஜான்சியில் நான் சொல்லலை, கவர்மெண்ட்டு உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டில் ஜான்சி அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் டாக்டர் சச்சான் அதை தான் சொல்லிங்கிற Original ஜீவாமிர்தம் அந்த தான். வந்து மண்ணில் மாடு வயிற்றுல ஜீரணம் பண்ணுற பாக்டீரியாவை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குற பஞ்சகாவியம், அப்புறம் ஆட்டு அமிர்தம் இது கிடையாது. தெளிப்பு வேணால் கொடுத்துக்கோங்க, தெளிப்பு கூட அந்த இது கிடையாது, தெளிப்பு வேற சொல்லியிருக்காங்க. அப்போ Original ஜீவாமிர்தம்ன்றது அது அந்த கான்செப்ட் வச்சு தான். நம்ம எப்படி நம்ம இன்னும் சாப்பிட்டு எனக்கு சுகர் இருக்குது, நான் எப்படி இது இந்த இங்கிலீஷ் மெடிசன் எதுவுமே எடுக்காமல் த வந்து இருக்கேன். இன்றைக்கும் இரநூத்தி எழுபது இரநூத்தி ஐம்பது மூணு சாதாரண பசங்க ஜம்ப் பண்ணியிருப்போம், போயிட்டு தான் இருக்கேன், நடந்துடும் எல்லாம். பயிரும் அதே மாதிரி தான். தொண்ணூத்தாறு percent C H O carbon hydrogen oxygen காற்றுலேருந்து எல்லாம் இருக்குது. காத்தோட்டம் இருந்தாலும் அந்த பயிர் நல்லா சீசன் கொடுப்பாங்க. நம்ம பண்ண வேண்டிய ஒரு ஒன்றே ஒன்றுன்னா, இந்த பூமி மாதா இருக்கு பார்த்தோங்க, இது தன்னால் எல்லாத்தையும் சரி பண்ணி சரி பண்ணிக்கும் போது அதுக்கு வேண்டிய உணவு கொடுக்கணும். அது அது உணவுன்னா மக்கு பொருட்கள். இப்போ காட்டில் இருக்க இலத்தாழ உந்துருக்காங்க, பெருக்குற யாரும் கிடையாது, நெருப்பு வைக்கிற யாரும் கிடையாது, சரிங்களா? அதை டிஸ்டர்ப், நான் டிஸ்டர்ப், அன்டச்சபிள், அதெல்லாம் ஒன்றுமே தொட யாரும் தொடதில்லை, போகிறதில்ல. அது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக இலத்தா மக்குது மக்குது, அது வேண்டிய சத்துக்கள்லாம் கிடச்சிருக்கு. பாக்டீரியாஸ் கீழே இருக்குது, அந்த பாக்டீரியாஸ் அதுதான் வந்து Original பாக்டீரியாஸ்.
மாட்டு வயிற்றுல இருக்கிறது, ஆட்டு வயிற்று இருக்கிறது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. மக்கு பொருட்களை நம்ம கொடுக்கலாம். ஏன்னா காற்றுல இருக்கிறது, காட்டில் இருக்கிறது யாரும் டிஸ்டர்ப் பண்ணது, நம்ம உழுவுறோம் செய்கிறோம் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கலாம். வருஷத்தில் மூணு போகம் பயிர் பயிர் சுழற்சி முறை செய்யணுன்றாங்க. இன்னைக்கு இல்லை, பதினஞ்சாம் நூற்றாண்டுலேயே வந்துட்டு பயிர் சுழற்சி முறை தான் நல்லா வந்து விளைச்சல் கிடைக்கணும். நம்ம அதை செய்யறதில்லை. பண்ணும்போது அதுக்கு மக்கு பொருட்கள் கொடுக்கணும். நம்ம மக்கு பொருட்கள் கொடுக்கணுமே ஒழி பாக்டீரியாஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாக்டீரியாவை இம்ப்ரூவ் பண்ணி ஊற்றக்கூடாது. இந்த அசோஸ் பைலாம் பாஸ்போ உயிர் உரங்கள்ன்றாங்களே, இதெல்லாம் வேஸ்ட்டுன்றது அங்கே சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டே சொல்லி கொடுக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மக்கு பொருட்களை கொடுத்து மண்ணில் இருக்க பாக்டீரியா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும். இதுதான் Original ஜீவாமிர்தம், Original கான்செப்ட். சரி நண்பர்களே, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இரநூறு லிட்டர் தான், இரநூறு பேருக்கு தான். ஃபஸ்ட்டு பீஸ் எல்லாம் என்னன்னு கேட்போன்னு நான் என்ன சொன்னேன்னா, இது வந்து விவசாயம் கூப்பிட்டு எவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால தான் அதுக்கு பதிலாக பொருள் கொடுத்துறேன். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்றது இது மெசேஜ், இது லெஸ்தின் கொடுக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அஞ்சு லிட்டரு, ரெண்டு லிட்டரு எழுநூற்றி அறுபது ரூபா கொடுக்குறோம். உங்களுக்கு இல்லைன்னா வர்றவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பீஸ் வச்சிருக்கோம். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு லிட்டர் சோயா ஆயில், லெஸ்தின் கலந்த சோயா ஆயில் அது கொடுக்க போகிறோம். அது நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னு இங்கேருந்து அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் அது அங்கே வந்து ஊரில் வந்து தூக்கின்னு போகணும். எனக்கு இங்கேருந்து ஊரில் போயிட்டு சேகறதுக்கு சிரமம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிதாங்கிறீங்க. மேலே ஒரு அறுநூறுபா கொடுத்துட்டு அப்படி அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிங்கன்னா சோயா ஆயிலும் லெஸ்தின் கலந்தது பயிருக்கு யூஸ் பண்ணலாம். மாடுகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு பண்ண வேண்டாம். முதல் நாற்பது பேருக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஏன்னா இருக்கிறது இரநூறு லிட்டரு பிரித்து கொடுத்துனுக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்றது நார்மலாக கொடுத்துருக்கும், போயின்னு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் நீங்கள் அனுப்பணும். எனக்கு அனுப்பிச்சிட்டா அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பெருமானம் உள்ள ஓ லெஸ் சோயா ஆயில் கலந்த லெஸ்தின் உங்களுக்கு நீங்கள் பணம் அனுப்பிச்சி விடுன்னு அனுப்பிச்சிடும். முதல் நாற்பது பேருக்கு. ரெண்டாவது வந்து லெஸ்தின் ஒரு ரெண்டு லிட்டரு, அதாவது போச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டரை லிட்டரு வந்துட்டு கையில் கொடுக்குறதா இல்லை அனுப்பு அனுப்புனா ஒன்று எக்ஸ் எக்கச்சக்க செலவாயிடும். கையிலே கொடுத்துருவோம். ரெண்டு ரெண்டரை லிட்டருன்றது ஒரு ஆயிரம் ரூபாய் பெருமானது. அடுத்த ஒரு நூற்றி அறுபது பேருக்கு நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் கிட்டத்தட்ட நை செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்தோம், பொருளாக கொடுத்தோம். ஏற்கனவே வாங்கின்னு இருக்கீங்க. அதனால தான் இப்போது ஜீவாமிர்தம், Original ஜீவாமிர்தம் அது ஃப்ரீன்னு வச்சுக்கலாம். மிச்சம் மீறுறது ஒரு அறநூறுபா மீறுதுன்னா வர்றவங்களுக்கு அந்த காலையில் மத்தியானம், அதாவது எப்படி இந்த டயட் இருக்கு பாருங்க, டிஐபி டயட்னு டிப்போ டயட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் பீப்புள்ன்ட்டு ஒரு அட்டகாசமான ஒரு இது. அது நானும் அதை பயன்படுத்தி தான் வந்து சுகரு இதுக்கு இதெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கேன். கண்டினியூவாக சாப்பிட்றதுல என்ன பண்ணுறது, அதுவும் ஒரு சோம்பேறித்தனம். அது அது வந்து அதுதான் ஒரு சாப்பாடு. மத்தியானம் வரைக்கும் வந்துட்டு எந்த பிரியாணி கிரியாணிலாம் கிடையாது. எப்படி நீங்கள் அந்த சுகர் முதல் கொண்டு எல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அதனால் பழங்கள் காய்கறிகள் எப்படி சார்ந்த அந்த ஒரு தான் உங்களுக்கு வந்தீங்கன்னா இது. ஏன்னா ஏன் இவ்வளோ சீப்பாக வச்சுருக்கேன்னா, ஏன்னா நீங்களும் செலவு பண்ணி வர்றீங்க. இப்போது இது ஜீவாமிர்தம்னா என்ன, Original ஜீவாமிர்தம்ன்றது இதுதான் கான்செப்ட். எப்படி என்ன சாப்பிட்டாலும் காத்தாலேருந்து மத்தியானம் வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வைக்காத, அடுப்பில் வைக்கவே தான் எல்லா நோய்களும் வந்தது. ரசாயனத்தை போடவே தான் நிலம் கண்டமாச்சு, எல்லாம் மண்ணெல்லாம். பேக்டீரியல் ஐட்டிஸ் நடக்கவே இல்லை. ஐம்பது அறுபது மூட்டை விளைஞ்ச இடத்துலலாம் வந்து வெறும் இருபது இருபத்தஞ்சு மூட்டை அதுக்கும் சரியாக போகுது. அரை பார்த்தா அரை பார்த்து போட்டாச்சுன்னா டிராக்டருக்காரனுக்கு, அறுவடை அறுத்த மிஷினுக்கு, மருந்துக்காரனுக்கு எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் வைக்காதாம இருக்காங்க. என்ன பிரயோஜனம் அதெல்லாம் விவசாயம் பண்ணி? அதனால விவசாயத்தில் ஒன்றும் இல்லை இருக்குது. ஏன்னா மற்றவங்களுக்கு பாடு கட்டணும் போய் நம்மளுக்காக நம்ம பாடுபடல. அந்த சு முறைகள் தான் வந்து Original ஜீவாமிர்தம். ஒரே ஒரு ஒத்த பைசா வந்து நீ பஜாரில் போய் செலவு பண்ணக்கூடாது. உழறது ஒரு ஒரு இதுதான். ஏன்னா ஏர் மாடுங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு, எல்லாம் காணாமல் போயிடுச்சு. இன்னும் தமிழ்நாடு தவிர மிச்ச இடத்துலலாம் ஏர் மாடுங்க ஒரு இருபது பர்சன்டாக அது இருக்குது. காளையெல்லாம் ஏர் மாடு சந்தைகள்லாம் நிறைய இருக்குது, இன்னும் இருக்குது. ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, மகாராஷ்டிராலையும் இருக்குது, அதே மாதிரி குஜராத்லேயும் இருக்குது. மத்திய பிரதேசலாம் அவ்வளோ இல்லை, யூபி மத்திய பிரதேசலாம் அவ்வளோ இல்லை. இதெல்லாம் இன்னும் இருக்குது. அதை வச்சு தான் அவன் களை எடுக்கிறதெல்லாம். இப்போ ஏழை பாழைங்களாம் சரி, கூலிக்கு ஏர் ஓட்டுறவங்களாம் ஒரு கூலிக்கு ஏர் ஓட்டுறவங்க கூட ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் ரூபாலாம் சம்பாதிச்சோம் ஏற்கடல, இது வேர்க்கடலை இதில். அதனால் நம்மளே Original ஜீவாமிர்தம்னா என்ன, நம்ம சாப்பாடு என்ன தான் சாப்பிட்டா சொன்னோம். அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் சொன்னோம். சாப்பிட்டு அடுப்பில் சாப்பாடை சாப்பாடாத ஐட்டத்தை வெறும் பழங்கள் பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் சாப்பாடு, மதியம் சாப்பாடு, சாலட், பீட்ரூட்டு, கேட்ரூட்டு இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டு இருந்தாலே நம்மளுக்கு எந்த நோயும் வராது. அதே மாதிரி தான் அந்த Original ஜீவாமிர்தமும். யூரியா டிஏபின்னா அது தேவையில்லை. காத்தோட்டம் இருந்தாலும் போதும், தொண்ணூத்தாறு percent C H O carbon hydrogen oxygen எல்லா வேலையும் நடக்குது. சரி, அந்த காற்று போகிறதுக்கு இடம் இல்லைன்னா அப்புறம் எப்படி பயிரெலாம் சரியும்? மக்கு பொருட்கள் திருப்பி கொடுக்கணும். ஆறு பார்த்து தான் மக்கு பொருட்கள் இல்லை சனப்பை தாக்க பண்ணி ஏதாவது விட்டு மடுப்பு. ஏன்னா காத் காற்றுல மட்டும் இல்லை, மண்ணில் இருக்க சத்து எடுத்து ஒரு மறுபடியும் சத்து கொடுக்குவானா, அப்போ தானே அந்த பாக்டீரியா நம்ம கொடுக்குற இன்புட், அதாவது மக்கு பொருட்கள் வந்து பாக்டீரியா சாப்பாடு வழியே இந்த மக்கு பொருட்கள்லாம் இது எடுக்காது, பயிரெல்லாம் எடுக்கிறது இல்லை. அதனால் அந்த பாக்டீரியாஸ் உயிரோடு இருக்கணும் செய்யணும்னா அதுக்கு மக்கு பொருட்களை கொடுக்கணும். அதிகமாக வந்து ஆக்டிவ் பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் செய்யணும்னா இது கொடுக்கணும் Original ஜீவாமிர்தம். அதனோட இதுதான் கான்செப்ட் தான் கொடுத்துட்டேன். சீக்கிரம் நம்பர் கொடுங்க, புக் பண்ணிக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பெருமான சோயா ஆயில் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவேன். வெறும் அறநூறுபா தான் உங்கள் சாப்பாட்டுக்கு, அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு இதுக்கெல்லாம் நான் சேர்த்து ஆகும். அடுத்தது முதல் நாற்பது பேருக்கு, ஏன்னா இது ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் பேசிஸ் அந்த மாதிரி பண்ணிட்டேன். அடுத்து வந்து ஒரு நூற்றி அறுபது பேருக்கு இரநூறு லிட்டர் தான் மொத்தமே இருக்குது. சோயா ரெண்டு லிட்டர் சோயா ஆயில், அது ஆயிரம் ரூபாய் பெருமான சோ சோயா ஆயில் உங்களுக்கு நான் இதுவாக கொடுத்துருவேன், ரிட்டர்னாக கொடுத்துருவேன். அதான் நம்மள இதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா இங்கேருந்து போயின்னு தான் இருக்குது, எல்லாம் போயிருதுக்கு, சோயா ஆயில் போயிருந்தது, லெஸ்தின் போயிருந்தது, எல்லாம் போயிருந்தது. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா. ஏன்னா இந்த வாங்குறாங்களேன்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கூடாது. நீங்கள் நம்ம இடத்துக்கு வந்து தான் எடுத்து போனோம். ஃபோன் பண்ணி அனுப்பிச்சிருங்க, வர முடியாதுன்னா இதனுடைய கான்செப்ட் நான் தெரியாமல் நீங்களாம் அதை யூஸ் பண்ண முடியாது. நேராக உட்காந்தா தான் நிறைய கொஷின் நம்ம சேனல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இருப்பீங்க, கொஷின் எழுதிருக்காங்க, என்ன இது இது இப்படி இப்படி இப்படின்னு சரி வாங்க சொல்லி கொடுத்து டிஸ்கஷன் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு வருஷமாவது ஆகும். ஆனால் உங்களுக்கு பைசா செலவு இருக்காது, ஓடுறதை தவிர வேறு செலவு இருக்காது. அதனால தான் வாங்க இருக்குமா Original ஜீவாமிர்தம். ஜான்சியில் நிறைய பேர் போயிட்டு இருப்பான், போகல. ஏன் போகலன்னா அவர் சுத்தமாக அந்த லெக்சர் தான். அந்த ஜான்சி யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு ஆளுங்க இருக்கும் லெக்சரு, எந்த லேபு கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. வெறும் லெக்சர் ஆள் தான் உட்கார வச்சு லெக்சர் கொடுத்து அனுப்புறான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம தான் அது மாதிரி தான் ஒரு ஆலமரத்துங்க உட்கார வச்சு முடியாது, காமிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா இப்போ தான் கொண்டு வந்து இப்போ தான் இம்ப்ரூவ் ஆச்சு. ஒரு சாம்பிளுக்கு நான் ஒரு லிட்டர் கொட்டணும்னா கூட முடியாது. ஏன்னா இரநூறு பேர் நான் இரநூறு பேர் கொடுத்துட்டு அவங்க போய் இம்ப்ரூவ் பண்ணிட்டு கார்த்திக் பட்டம் வருது.
தைப்பட்டம் கார்த்திகை பட்டம் இனிமேல் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த இதில் நீங்கள் போயிட்டே இருக்கலாம் <clears throat> சீக்கிரமாக. நன்றி நண்பர்களே. இதை வந்து சீக்கிரம் புக் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டேன், என்னென்ன கிடைக்க முடியும் திருப்பி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆயிரத்தி ஐநூறுரூவா அஞ்சு லிட்டரு ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா அமிச்சிருந்தாங்கிறீங்க. நான் ஏற்கனவே வாங்கிருங்க சார், ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா கொடுத்துட்டான்னு அப்படி கிடையாது. இது விஷயம் வேறு, சோயால் கொடுக்குறேன்னா அது விஷயம் வேறு. அதனால தான் இது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றது ஃபஸ்ட்டு நாற்பது பேருக்கு, நூற்றி அறுபது பேருக்கு ரெண்டரை லிட்டர் லெஸ் உங்களுக்கே திருப்பி கொடுக்குறோம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயில். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம், இன்னைக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இந்த அடுத்த முப்பது இந்த மாதத்துக்குள்ளே எல்லாம் வச்சுருவோம். வாங்க, லொக்கேஷனெல்லாம் நீங்கள் அனுப்புனீங்க, லொக்கேஷன் எப்படி வரணும் எது வரணும் மொத்தம் சொல்லிடுறோம், கேட்டு போங்க. இதான் நம்மளே Original ஜீவாமிர்தம் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், புக் பண்ணிக்கோங்க. <clears throat> நன்றி, வணக்கம். நேரம் பார்ப்போம்.